Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வருடாந்திர பலனை தான் மேஷ ராசிக்காரங்களுக்கு நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே புது நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கொரோனா டைமில் நிறைய ஜோதிட கணிப்புகள் கணிச்சிருந்தார். அவர் கணிச்சதை எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும் போது தான் நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறது தெரிய வந்தது. அதுக்கப்புறம்லாம் இப்போ ராசி பலன் மீது அதிக இன்ட்ரெஸ்ட் வந்து நாம் காமிச்சிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த 2023 ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி நிறைய மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் சந்திச்சிருப்போம். ஏன்னா கடந்த 2 ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கொரோனாவால் பாதிக்கப்பட்டு 2023 தான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துட்டுருக்கோம். இந்த 2023 ஆண்டு இப்போ முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் மட்டுமே இருக்குது. அடுத்ததாக 2024 ஆண்டு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய 2024 ஆண்டு 2023 விட பெற்றா இருக்குமா இல்லை அதை விட மோசமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேஷ ராசியில் பிறந்த அத்தனை நட்சத்திரக்காரர்களும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த புதிய புத்தாண்டு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற புதிய புத்தாண்டு பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்களும் புதிய ஆண்டில் அடியெடுத்து வைக்கலாம். சரி வாங்க, மேஷ ராசிக்காரங்களுக்கான வருட ராசி பலன் 2024க்கானதை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் பல்வேறு அம்சங்களை பற்றிய கணிப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பாக மேஷராசியில் பிறந்த உங்களுக்கு தொழிலாகட்டும், நீதி வாழ்க்கையாகட்டும், காதல் வாழ்க்கையாகட்டும், திருமணமாகட்டும், வீடு, குடும்பம், உடல்நலம், வணிகம் போன்றவையெல்லாம் என்ன மாதிரியெல்லாம் உங்களுக்கு புதிய புத்தாண்டில் அடிப்படையில் நடக்கும், அதாவது அடிப்படையிலான மாற்றங்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு வருடாந்திர ராசி பலன் 2024 என்ன சொல்கிறது, அதாவது ஆண்டு ராசி பலன் 2024 பிறந்தது படி மேஷ ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரக்கூடும் என்பதை எல்லாமே நீங்கள் அறிந்து கொள்ளணும். ஸோ வேத ஜோதிடத்தின்படி ராசியின் முதல் ராசி மேச ராசி உங்கள் ராசி ஆகும். உங்களுக்கு நெருப்புடைய உறுப்போடு தொடர்பு இருக்குது. உங்கள் ராசியின் அதிபதி செவ்வாய். மேச ராசிக்காரங்க பெரும்பாலும் நீங்கள் ஆக்ரோச குணம் கொண்டவர்களாக இருப்பதற்கு நிறைய காரணமே இந்த நெருப்புடைய இதுதான். ஆன்மீக அறிவின் ராசியான குரு கிரகத்தால் ஆளப்படக்கூடிய அளவுக்கு 2024 ஆண்டு ஜனவரியுடைய நடுப்பகுதியில் உங்களுக்கு பெரிய மாற்றம் நடைபெற போகுது. அப்போது செவ்வாய் தனுசு ராசியில் நுழையிறது உங்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இதன் காரணமாக மேஷ ராசிக்காரங்க நீங்கள் ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக ஆர்வம் கூறுற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை உருவாகும். மேலும் ஆன்மீக சார்ந்த தொடர்பான பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். அந்த பயணங்கள் மூலம் பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக உண்டு. அந்த பயணங்கள் மூலம் தொழில், நீதி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை போன்றவற்றில் வெற்றி பெற முடியும். அதனால் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளுங்க. மறுபுறம் மேஷ ராசியில் குரு இருப்பது உங்கள் ஜாதகர்களுக்கு அற்புதமான ஆண்டாக இருக்கும். இதன் காரணமாக மேஷராசியில் செவ்வாய் மற்றும் குரு இணைவது குரு செவ்வாய் யோகத்தை புதிய ஆண்டில் உருவாக்க போகுது. மேச வருட ராசி பலன் 2024 படி யோகத்துடைய விளைவாக நீங்கள் இருக்க போறீங்க. உங்கள் ஜாதகக்காரர்களுக்கு தொழில், நீதி வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் நல்ல பலன்கள் நிறைய பெறுற மாதிரி தான் புதிய ஆண்டு இருக்க போகுது. அதுவும் புதிய ஆண்டில் குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏப்ரல் 22 அன்னைக்கு மாற போகிறாரு. ஸோ மே 1 அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷப ராசிக்கு திரும்ப பயிற்சி ஆக போகிறாரு. இதெல்லாம் உங்கள் ஜாதகக்காரர்களுக்கு புதிய ஆண்டில் சாதகமாக இருக்கும். மறுபுறம் சனி கும்பராசியில் இருந்து ஜூன் 29 முதல் நவம்பர் 15 2024 வரையிலான காலகட்டத்தில் சனி வகர நிலையில் இருப்பார். இதன் விளைவாக அப்போ மட்டும் அந்த டைம் நீங்கள் கலவையான முடிவுகள் பெறலாம். இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஓரளவு வந்து கை கொடுக்கும். இதில் தொழில் பொறுத்த வரைக்கும் புதிய ஆண்டில் தொழில் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேசராசிக்காரங்க உங்களுக்கு தொழில் ரீதியாக வரக்கூடிய புதிய ஆண்டு காலகட்டத்தில் நீங்கள் மெதுவான வேகத்தில் முன்னேற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஏனெனில் 10வது வீட்டு அதிபதியான சனி 11வது வீட்டில் இருக்கிறாரு. அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் ஸ்லோவாக தான் முன்னேறுவீங்க என்று தொழில் ரீதியாக சொல்லப்படுது. சனியுடைய இந்த நிலை உங்கள் தொழில் வாழ்க்கைக்கு சாதகமாக அமையும் மற்றும் சிறந்த வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும். வழங்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களை திருப்திப்படுத்துகிற மாதிரி தான் உங்களுக்கு தொழில் வந்து அமையும். அதே போல் பணியிடத்தில் கூட பதவி உயர்வு பெறுவதற்கு வலுவான வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் எதிர்காலத்திற்கு சிறந்ததாக இருக்கும். நல்ல வேலை வாய்ப்புகள் நீங்கள் பெறுவதற்கு நிறைய புதிய ஆண்டில் சான்ஸ் இருக்குது. அதுக்கு காரணம் உங்களுடைய 9ஆம் மற்றும் 12வது வீட்டு அதிபதியான குரு. அவர் மே 1 2024 முதல் உங்கள் சந்திரனுடைய 2வது வீட்டில் அமர்றாரு. இதன் காரணமாக தொழில் பணியில் வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் மற்றும் விஷயங்கள் உங்களுக்கு கூட நடக்கிறது எல்லாமே சாதகமாக நடக்கும். பணியிடத்தில் உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கு நீங்கள் புதிய ஆண்டில் பாராட்டுக்கள் நிச்சயம் வந்து பெறுவீங்க. ஸோ அதனால் நிறைய நீங்கள் ஹார்ட் ஒர்க் மட்டும் போட வேண்டியது அவசியம். ஸோ ஹார்ட் ஒர்க்கை எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் வந்து நிறைய கிடைக்கும். அதாவது தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நிறைய முன்னேற்றத்தை வந்து காண முடியும். ஸோ தொழில் பணியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் புதிய ஆண்டு உங்கள் ராசினருக்கு இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதே போல் நிதி வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மேச ராசிக்காரங்களுக்கு ஆண்டுடைய முதல் பாதியில், அதாவது ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஏப்ரல் 2024 வரைக்கும் பணவரவில் ஏற்ற இறக்கங்கள் நிறைய ஏற்படலாம். மற்றும் சந்திரனுடைய முதல் வீட்டில் குரு இருப்பதால் உங்கள் செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகரிக்கலாம். நிலைமை கொஞ்சம் சற்று மோசமாகத்தான் இருக்கும். நிலைமையை வந்து கொஞ்சம் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்ப காலகட்டத்தில் கரெக்டாக கொண்டு போகணும். இது தவிர 9வது மற்றும் 10வது வீட்டு அதிபதி குரு, இதன் விளைவாக அதற்கு பிறகு ஆதாயம் மற்றும் செலவுகள் இரண்டையுமே எதிர்கொள்கிற மாதிரி உங்களுக்கு நியாயமான ஒரு விஷயம் உண்டாகும் நிதி சார்ந்த விஷயத்தில். இருப்பினும் மே 1, 2024 முதல் குரு சந்திரன் ராசியில் இரண்டாவது வீட்டில் இருப்பார். அந்த நேரம்தான் நீங்கள் நல்ல பண ஆதாயங்களை பெற முடியும். அதுக்கப்புறம்லாம் நீங்கள் சேமிக்கிறதெல்லாம் ஈஸியாகும். ஸோ மேசத்துடைய வருட ராசி பலனில் 2024 இரண்டாம் வீட்டுடைய அதிபதியான சுக்கிரன் ஜனவரி 18, 2024 முதல் ஜூன் 11, 2024 வரையான காலகட்டத்தில் சாதகமாக இருப்பார். இதன் விளைவாக உங்கள் வருமானம் அதிகரிக்க வாய்ப்பும் இருக்குது, செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு மே 2024 முதல் ஆண்டுடைய இரண்டாம் காலாண்டு உங்களுக்கு மிகவும் சாதகமாக நிதி நிலைமையில இருக்கும். நீங்கள் செல்வத்தை குவிக்கிறதுக்கு அப்போ ஈஸியாக முடியும். சனி 11ஆம் இடத்தில் நீடிப்பதால் பண விவகாரங்கள் நல்ல பலனை தரும். மறுபுறம் 12வது வீட்டில் ராகுவும் 6வது வீட்டில் கேதுவும் இருக்கிறதுனால கலவையான பலன்கள் தான் கிடைக்கும். ஆக மொத்தம் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிதி வாழ்க்கையில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் புதிய ஆண்டில் இருக்கும். அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் கொண்டு போனாதான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சமாளிக்க முடியும் நிதியை பொறுத்த வரைக்கும். ஸோ நிதியை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்க போகுது. அதே போல் கல்வியில் உங்களுக்கு புதிய ஆண்டு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். மேச ராசிக்காரங்க உங்களுக்கு சந்திரன் ராசியில் முதல் வீட்டில் குரு அமர்ந்திருக்கிறாரு. இதனால் கல்வியுடைய பார்வை புதிய ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்காது. மறுபுறம் சனி உங்கள் சந்திரனை பார்க்குறாரு. இது படிப்பின் சராசரியை குறைக்க செய்யலாம். அதனால் கேர்ஃபுல்லாக மாணவர்கள் இருக்கணும். அதே சமயம் மே 1, 2024 வரைக்கும் குரு உங்கள் ஐந்தாவது வீட்டை பார்க்குறாரு. அப்போ கல்வித்துறையில் நீங்கள் சிறந்த முடிவுகளை பெறுவதற்கு நிறைய ஹார்ட் ஒர்க்கு போடணும். அதனோடு ஐந்தாவது வீட்டு அதிபதி சூரியன் 13 ஏப்ரல் 2024 முதல் 14 மே 2024 வரை உச்ச ராசியில் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் தான் மாணவர்கள் நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்தணும், வேகமாகவும் படிக்கணும். ஸோ அந்த நேரம் தான் உங்களுக்கு ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மாணவர்களுக்கு புதிய ஆண்டு சாதகமாக இல்லை என்று தான் சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் குடும்ப வாழ்க்கை பார்க்கும்போது கூட மேச ராசிக்காரங்க உங்களுக்கு புதிய ஆண்டில் குடும்ப வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஏனெனில் குரு சந்திரனுடைய முதல் வீட்டில் அமையிறதுனால உங்கள் குடும்பத்தோடு அமைதி வந்து உங்களுக்கு பாதிக்கப்படும். அதே சமயம் உங்களுக்கு ஈகோ உணர்வு எழலாம். மறுபுறம் ராகு 12வது வீட்டில் அமர்ந்து இடையூறுகளையும் குடும்ப ரீதியாக உருவாக்குவார். அதனால் இதனுடைய இந்த கிரகன் விளைவாக நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் நீங்கள் பொறுமையை வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மகிழ்ச்சியும் அமைதியையும் புதிய ஆண்டில் அனுபவிக்க முடியும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்ச மாதிரி புதிய ஆண்டில் உங்களுக்கு இருக்காது, கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். அதே போல் உங்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் புதிய ஆண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு சந்திரன் ராசியில் இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. மேலும் மே 2024 முதல் உங்கள் ஆரோக்கியம் அதுக்கப்புறமேட்டு தான் சாதகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் வந்து பாதிப்பு ஏற்படும். அடிக்கடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உடல்நிலை ஏதோ தொந்தரவு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் கவனமாகத்தான் புதிய ஆண்டில் இருக்கணும். ஆக மொத்தம் புதிய ஆண்டு மேச ராசிக்காரங்களுக்கு மிரள வைக்கிற மாதிரி பல மாற்றங்களை வந்து கொண்டு வரப்போகுது. ரொம்பவே ஜாக்கிரதையாக புதிய ஆண்டில் அடியெடுத்து வைக்கணும். இவ்வளோ ரிஸ்க்குகள் புதிய ஆண்டில் வருதே, ஏதாவது பரிகாரம் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா பரிகாரம் தினமுமே குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் துர்கா சாலிசா பாராயணம் செய்யணும். செவ்வாய்க்கிழமையில் ராகுவிற்கு யாகம் செய்யணும், இல்லை விளக்கு போடணும். ஓம் பைரவா நம என்று தினமும் 21 முறை சொல்லி உங்கள் நாளை தொடங்கணும். 2024 ஆண்டு பிறந்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ பரிகாரம் இது சொல்லப்பட்டிருக்கு, ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து அவங்களும் வருடாந்திர பலன் என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு உங்களை போல் அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசிக்காரங்களுக்கு வருடாந்த ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.